Hi நண்பா, இப்போ நம்ம இருக்கிறது நாகமரை நண்பா. நாகமரையில் இருக்கிற ஒரு பெரிய கல் மேலே நிற்கிறேன். நான் மட்டும் வரல நண்பா, நம்ம கூட கிருபை இல்லத்தில் இருக்கிற தோழிகளும் பெரியவங்களும் வந்திருக்கோம். வந்த இடத்துல எல்லாரும் குளிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு துணி துவைச்சிட்டு இருக்காங்க நண்பா. நான் அப்படியே தனிமையாக இயற்கையை ரசிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டேன். வந்த இடத்துல ஒரு பறவை சூப்பராக கத்திக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இயற்கையெல்லாம் ரசித்து முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிட்டுருக்கேன் நண்பா. இப்போ போகிற இடத்துல ஒரு படகை பார்த்தேன். அந்த படகு கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு கோசப்பழத்தை சாப்பிட்டுட்டு ரொம்ப நாளைக்கு பின்னாடி நாகமரை வந்தனால கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டேன் நண்பா. திருப்பியும் கிருபை இல்லத்துலேருந்து நாகமரைக்கு வந்தது, அப்புறம் நாகமரை வந்ததுக்கப்புறம் செலெக்ஷன் பண்ணது இடத்த, அதுக்கப்புறம் பறவையை பார்த்தது அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பா.
ஏ சொல்லுப்புல ஏதோ ஒண்ணு
என்ன எனக்கு தெரியாது. அங்க பாரு வீடியோ.
பாரு மூஞ்சில குத்துறோம் நான் கம்.
ஒழுகுதுமா. தீபா டைம்.